திருச்சிற்றம்பலம். அரஹர நம பார்வதீபதையே. அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய நாள் 16/12/2023 சனிக்கிழமை. இன்றைய விசேஷம் சிறப்பு மார்கழி மாதத்தை முன்னிட்டு ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலிலிருந்து சீர் வரிசை என்று சொல்லப்படும் மங்களகரமான பொருட்கள் அவை திருப்பரிச்சட்டம், திருப்பள்ளித்தாமம், தானிய வகைகள், குங்குமம் மற்றும் தாம்பூல பொருட்கள், இன்னும் சில மங்களகரமான பொருட்களை எல்லாம் ரங்கநாதர் கோவிலிருந்து பட்டாச்சாரியார்கள் யானை புடை சூழ மேளதாளத்துடன் நாதஸ்வரத்துடன் இந்த ஆலயத்திற்கு எழுந்தருள்வார்கள். வந்து அந்த சீரை அகிலாண்ட நாயகிக்கு கொடுத்து இந்த விழாவினை சிறப்பிப்பார்கள். இந்த நிகழ்வு இன்றைய நாளான சனிக்கிழமை மாலை 7 மணிக்கு நிகழும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்புகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆரணம் உலகேழும் ஈன்றருளி அனைத்தினுக்கும் காரணமாய் வளம் பெருகு கருணை திருவடிவான சீரணங்கு என்பது பெரிய புராணம். இந்த பாடலுடைய பொருள், ஆரணமும் உலகேழும் ஈன்றருளி, மறைகள் நான்கும், அதாவது ரிக் யஜுர் சாமம் அதர்வனம் மற்றும் உலகேழும் 7 உலகங்களிலே வாழக்கூடிய உயிர்கள், ஆரணமும் உலகேழும் ஈன்றருள் அனைத்தினுக்கும் காரணமாய் வளம் பெருகு சீர்பெருகும் கருணை திருவடிவான சீரணங்கு என்றால் தெய்வாம்சம் நிறைந்த பெண் அகிலாண்ட நாயகி, தவத்திலே சிறந்தவள், பெருந்தவ கொழுந்து, பெண்ணின் நல்லவள். இந்த சீர்திருவிழாவினுடைய முக்கியமான அம்சம் என்னவென்றால், அதாவது இந்த உலகத்திலே வாழக்கூடிய நாம் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருக்கணும். அதாவது சகோதரி என்று சொல்வார்கள். ஒரே உதிரத்திலே ஒரே சகோதரி என்றால் சக உதரம். அப்படி வாழக்கூடிய நம்முடைய குடும்பத்திலே உள்ளவர்களிடமும் மற்றவர்களிடமும் நாம் அன்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக, எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அன்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வு அம்மைக்கு சகோதரரான மகாவிஷ்ணு இந்த சீர்பொருட்கள் எல்லாம் அம்மைக்கு கொடுத்து அவர்கள், அதாவது எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும், உலகத்தில் வாழக்கூடிய அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதற்காக இந்த விழா நடக்கின்றது. மார்கழி மாதம் பீடுடைய மாதம், பீடென்றால் பெருமை, அதற்கு மீண்டும் பெருமை சேர்க்கும் வண்ணம் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது என்று சொல்லி அனைவரும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு, இந்த மாலை 7 மணிக்கு நடக்கக்கூடிய சீர்திருவிழாவிலே கலந்து கொண்டு சிவபெருமானுடைய மற்றும் அகிலாண்ட நாயகியினுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒரே ஒரு விண்ணப்பம், கோயில்களில் இருக்கக்கூடிய புடைச்சிற்பங்களில் தயவு செய்து எண்ணெய் தடவாதீர்கள். இதெல்லாம் காலம் காலமாக நாம் பாதுகாக்க வேண்டும் என சொல்லி தயவு செய்து பக்தர்களும் பொதுமக்களும் புடைச்சிற்பங்களில் எண்ணெயை தடவாதீர்கள். நம சிவாய வாழ்க, நாதம் தாழ்வாழ்க. திருச்சிற்றம்பலம்.